அண்மை செய்தி, அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தென் வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். கடந்த பத்து தினங்களுக்கு முன்பே தெரிவித்திருந்தோம், வங்கக்கடல்ல ஏப்ரல் வார முதல் வாரத்துல ஒரு வங்கக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. எதனால் பார்த்தீங்கன்னா, தென்சீன கடலிலிருந்து வந்த ஒரு காற்று சுழற்சி என்பது தற்பொழுது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலவி வருகிறது. இதனுடைய தாக்கத்தினால்தான் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல வங்கக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் நகர்வுகளை குறித்து தொடர்ந்து வானிலை ஆய்வு மையம் உருவான பிறகு கண்காணிக்கும். அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதனுடைய நகர்வு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒருவேளை வட தமிழ்நாட்டை நோக்கி அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி நகர்ந்தால் வட தமிழ்நாட்டை நோக்கி வரும். அதே போல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறினால் வட தமிழ்நாடு அல்லது தெற்கு ஆந்திராவை ஒட்டியும் அதே